வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், கவனமாக செயற்பட வேண்டிய நாள். இன்று சந்திராஷ்டமம் என்பதால் தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் நெருக்கடி நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நீண்ட முயற்சிக்கு பின் நிறைவேறும். உங்கள் வேலைகளில் போராடி வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். ரிஷபம், மகிழ்ச்சியான நாள். நீங்கள் திட்டமிட்டிருந்த வேலை வெற்றியாகும். உங்கள் செயல் லாபமாகும். வருமானம் திருப்தி தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வர். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட மந்த நிலை விலகும். வழக்கமான செயல்களில் லாபம் உண்டாகும். தெய்வ வழிபாட்டில் மனம் தெளிவடையும். மிதுனம், முன்னேற்றமான நாள். விருப்பம் நிறைவேறும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். நீங்கள் மேற்கொண்ட செயலை செய்து முடிப்பீர். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் வரும். மனக்குழப்பம் விலகும். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். இழுபறியாக இருந்த வழக்கு முடியும். கடகம், நிதானமாக செயற்பட வேண்டிய நாள். நேற்று எதிர்பார்த்த தகவல் வரும். உறவினர்கள் வழியில் லாபம் உண்டாகும். நீங்கள் நினைத்தது தாமதமாக நிறைவேறும். திட்டமிட்டு செயற்பட பிரச்சனைகளை சரி செய்வீர். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் மேற்கொள்ள முயற்சி தள்ளி போகும். அடுத்தவரை நம்பி எதிலும் ஈடுபட வேண்டாம். சிம்மம், எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் முயற்சி வெற்றியாகும். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெருக்கடி தோன்றும். அடுத்த வேலை இழுபறியாகும். புதிய முயற்சியை இன்று ஒத்திவைப்பது நல்லது. வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவு அதிகரிக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. கன்னி, முயற்சி சாதகமாகும் நாள். எதிர்பார்த்த வரவு வரும். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். நேற்றைய பிரச்சினை முடிவுக்கு வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். நிர்வாகத்தில் இருப்பவரை அனுசரித்து செல்வது அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நேற்று நிறைவேறாமல் இருந்த வேலை இன்று நடக்கும். துலாம், தெய்வ அருளால் எண்ணியது நிறைவேறும் நாள். மனக்குழப்பம் விலகி தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். வரவு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உறவினரால் லாபம் உண்டு. செலவிற்கேற்ற வரவு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். விருச்சிகம், உங்கள் முயற்சியில் இழுபறி இருக்கும். நீங்கள் நினைப்பதற்கு மாறாக இன்று சில செயல் நடைபெறும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். நேற்று எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறும். சங்கடம் விலகும். அவசர வேலைக்காக அடுத்த உதவி எதிர்பார்ப்பீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடைகளும் தாமதமும் ஏற்படும். தனுசு, நினைப்பது நிறைவேறும் நாள். ஒரு பக்கம் செலவு அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். பிறரை அனுசரித்து செல்வதில் முயற்சி வெற்றியாகும். செலவும் அலைச்சலும் சங்கடப்படுத்தும். வேலைப்பளு அதிகரிக்கும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வர். வியாபாரத்தில் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும்.
மகரம், நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வரவுகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வராமல் இழுபறியாக இருந்த பணம் வரும். உழைப்பாளர்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பழைய முதலீட்டிலிருந்து இன்று ஆதாயம் தோன்றும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கும்பம், முன்னேற்றமான நாள். தன்னம்பிக்கையுடன் செயற்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணத்தையும் தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். நீங்கள் நினைப்பது நடக்கும். மீனம், நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ளும் நாள். நேற்றிருந்த சங்கடம் விலகும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். திட்டமிட்டு செயற்படுவீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் அதிகாரியின் ஆதரவு உண்டாகும். செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.